அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர்த்துக்கு இந்த ரெண்டு மாதமாக இலந்த வடை அனுப்பாமல் இருந்தால் ஒரு ரெண்டு நாளில் இலந்த வடை தயார் பண்ணிடுவோங்க. அதுக்கு பொறுக்கிட்டு வந்த இலந்த பழம் தான் இது. நல்லா ஒரு காயை வச்சு கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாம் புது இலந்த பழங்க, எல்லாம் இந்த வருஷமே காய்ச்சது. இது இலந்த பழ சீசன். நீங்களும் வந்து இலந்த பழத்தை பொறுக்கி இலந்த வடை செய்யுங்க. கம்மியாக செய்கிறதுனா உரல் இடிச்சே செய்யலாம். நான் நம்ம செய்கிறதுனால தான் அது முடியறது இல்லைங்க. என்ன கோந்து மாரி பிடிச்சிக்குது உலக்கை, அதனால் அது பண்ண முடியறதில்ல. இன்னைக்கு போய் அரைச்சிட்டு வருவேன். ஒரு காய்ச்சல் விட்டு எடுத்துகிட்டு போயிடலான்ட்டுங்க. இலந்த பழம் வந்து என்ன வேலை செய்யுதுன்னா, போன வருஷத்து ஒருத்தருக்கு இலந்த வடை கொடுத்தது இல்லைங்க. அவருக்கு வந்து வாய் கசப்பாகவே இருக்குமாமா. எதை சாப்பிட்டு சரியாகலை, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியும் அது சரியாக ஆகலை. ரெண்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறார். பிஹெச்சி ஹாஸ்பிட்டலில் போய் மூணு மாதம் மெடிசன் வாங்கி சாப்பிட்டும் சரியாகலை. அது மா இதாகலைன்ட்டு அப்புறம் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே ஒரு மூணு மாதம் மெடிசன் வாங்கி சாப்பிட்டும் சரியாகலை. அப்புறம் இலந்த வடை சாப்பிட்ருக்கிறாருங்க. இலந்த வடைனா கடையில் கிடைக்கிற இலந்த வடை அந்த வேலையை செய்கிறதில்ல. அதுக்குள்ளே என்னென்னமோ போட்டு இந்த புளிப்பே இல்லைங்க, இந்த இலந்த பழத்தினுடைய சுவையே அதில் இல்லாமல் இருக்குது. அதுவும் வேலை செய்யலை. அப்புறம் இலந்த வடை நம்ம இலந்த வடையை சாப்பிட்டு அவருக்கு வந்து அந்த கசப்பு சு எதை சாப்பிட்டாலும் கசக்குங்களாமா, அது வந்து தன்னாலேயே சரியாயிடுது இலந்த வடை சாப்பிட்டதுனால. இதை வந்து இப்போ பதிவு பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேனுங்க. அப்புறம் வந்து விட்டமின் சி விட்டமின் சிங்கிறா. விட்டமின் சி புளிக்கிற எல்லா பழத்துலேயுமே இருக்குது. ஆனால் இலந்த பழத்தில் வேறு சத்துக்களும் கூட சேர்ந்து இருக்குதுங்க. நம்ம இலந்த வடை வாயில் வச்சாச்சுன்னா உமிழ்நீர் சுரக்குது இல்லைங்க. அதே பெரிய விஷயந்தான். இது நாட்டு இலந்த பழம் பூராமே. இன்னைக்கு காய வச்சோம்னா கொண்டு போய் மிஷினில் விட்டு அரைச்சிட்டு வந்தாச்சுன்னா நாளைக்கே அப்புறம் இலந்த வடை செஞ்சிடலாங்க. சூப்பர் இலந்த பழங்க. எல்லாம் அந்த காலத்தில் நம்மெல்லாம் சிறுசாக கீழே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் பத்து ப பன்னெண்டு வயசில் இருக்கும்போது முக்கியமான பழம் நம்ம சாப்பிட்டது இலந்த பழம் தான். எல்லாம் காட்டுக்குள்ளே போய் பொறுக்கிட்டு வந்து அதை சாப்பிடுவோம். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஓடுவோம். ஸ்கூல் விட்டு வந்துமே இலந்த பழம் சாப்பிட்டு இருந்த இந்த தலைமுறைக்கு இலந்த பழம்னா என்னென்னு தெரியாமல் போச்சு பாவம். அப்படி இலந்த மரத்தையும் நிறைய எல்லாம் வெட்டி தள்ளிட்டாங்க, பிடுங்கி போட்டாங்க. அதனால் முக்கியமான பழம் நுரையீரல் கழிவுகளை வெளியெடுக்கிறதுல முக்கியமான பழம். இது ஒருத்தர் வந்து சொன்னதை அவர் செஞ்சு பார்த்தே சொன்னதுங்க. நுரையீரல் கழிவு என்ன நுரையீரல் கழிவுனா சளி போய் கட்டிக்கிறது தானுங்க. அதை அப்படியே கரைச்சி வெளியே கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இதுக்கு தான் இருக்குதுன்னு சொன்னார். அதனால தான் இது வந்து நம்ம தயாரிக்கிற ப்ராடக்டில் முக்கியமான ப்ராடக்டில் இது ஒன்றுங்க. அதை விட தயாரிக்கிறதுக்கு காரணமாக அதுதாங்க. எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீ அடுத்த வாரத்துலேருந்து எல்லாத்துக்கும் இலந்த வடையை அனுப்பி வைப்போமுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா. பல்பொடிக்கும் பட்டையெல்லாம் வெட்டி போட்டு காஞ்சிட்டு இருக்குது. பல்பொடியும் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. இலந்த வடை அடுத்த வாரத்துலேருந்து கிடைக்கும். நல்லா சலசலன்னு காயணுங்க. நல்லா மொறு மொறுன்னு காயலைன்னா மிஷின் அரைக்காது. அப்படின்னு ஒரு ஒரு நாளே ஊற அரைக்குவேன்னு நினைக்கிறேன். மூணு தாட்டு அரைக்க வேண்டியது இருக்குதுங்க. காய போட்டுங்க. இதுதான் இலந்த வடை செய்கிற மெத்தேடு. நல்லா காய வச்சு கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடும். மூணு தாட்டு அரைக்கணும், ஒரு தாட்டில் அரையாது, பருவருன்னு வந்துடுங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டோம்னா தான் நல்லா இருக்குது. அப்புறம் இது கூட வந்து உப்பு காரம் எல்லாம் சேர்த்தி செஞ்சிருவோம். அருமையாக இருக்குங்க. உமிழ்நீர் நல்லா சுரக்கும். உமிழ்நீர் சுரந்தாலே ஜீரணம் நல்லா ஆயிரு. ஜீரணம் ஆயிட்டாலே பல பிரச்சனை போயிடும். அதனால் இலந்த பழத்தை இப்போ சீசன் இலந்த பழத்தை பொறிக்காது சாப்பிடுங்க. ஏன்னா இதையெல்லாம் விட்டுட்டோமில்ல, நம்ம இழந்தது நிறையா, கொடுத்த விலை அதிகம், நம்மளுக்கு பலன் கிடைச்சதெல்லாம் ரொம்ப கம்மி. அதனால் இழந்த மரத்தையும் காட்டுகளில் ஒன்று ரெண்டு வச்சு விடுங்க, நல்லா இருக்குது. சரி, நானும் போய் காய போட்ட வேலையை பார்க்குறேன். இன்னைக்கு கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு திங்கள் செவ்வாயில் இலந்த வடை ரெடி ஆயிருமுங்க. இலந்த வடை வேணுங்கிறவங்க நம்ம மாமூலாக போடுற நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பரும் போட்டுவிட சொல்கிற கீழே. அன்னைக்கு போன வீடியோவில் டைட்டிலும் இதையும் மாற்றி போட்டீங்க, டைட்டிலும் தம்லைனையும் மாற்றி வச்சிட்டீங்க, வீடியோ வேறு வந்துருச்சு அப்படின்னீங்க. ஆமாம், நம்ம பால் அவசரத்தில் மாற்றி போட்டு போயிட்டாரு. நானும் பார்க்கல, அது பாட்டுக்கு அப்லோட் ஆகி வந்துருச்சுங்க. அவர் பார்த்துட்டு சரி பண்ணி விட்டா. ஆதரவு கொடுக்குற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நம்ம இந்த இப்போ வரக்கூடிய பத்தாண்டுகள் உணவு நிறையா மாறு, உணவை பற்றி நிறையா பேசுவோம், பேச வேண்டியது இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் அதெல்லாம் பேசலாம். நன்றி, வணக்கம்.